கேள்வி கேட்கறதுக்கு முன்னாடி ரெண்டு விஷயத்தவங்க முன்னாடி ஃபஸ்ட்டு நான் முதல்ல பாராளுமன்றத்தில் ஒரு சரித்திரம் நடந்திருக்கிறது பஃப் ஆக்ட் அமெண்ட்மெண்ட் இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வெற்றிகரமாக இன்று காலை இன்று அதிகாலை நேற்று நள்ளிரவில் ஆரம்பித்த ராஜ்யசபாவில் ஒரு நாள் முன்பு லோக்சபால இரண்டு இடத்திலும் கூட நல்ல மெஜாரிட்டியோடு நிறைய கட்சிகளுடைய ஆதரவோடு ஒரு ஜனநாயக முறையில் எல்லாருடைய ஒப்பீனியனை கேட்டு கிட்டத்தட்ட ஒரு கோடி பேர் ஒரு கோடி ஒப்பீனியன் இந்த வஃ ஜேபிசிக்கு மட்டுமே ஜாயிண்ட் பார்லிமெண்ட்ரி கமிட்டிக்கு இந்த வஃப் சட்டம் இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அமெண்ட்மெண்ட் சட்டத்திற்கு ஒரு கோடி ஒப்பீனியன் கொடுத்துருக்காங்க அதையெல்லாம் கருத்தில் ஏற்றுக்கிட்டு ஜேபிசி பதிமூன்று அமெண்ட்மெண்ட் ஒரிஜினலாக நம்முடைய மத்திய அரசு என்ன ப்ரப்போஸ் பண்ணியிருந்தாங்க அதில் பதிமூன்று மாற்றங்களை கொண்டு வந்து லோக்சபா ராஜ்யசபா இரண்டிலும் கூட அது வெற்றிகரமாக நிறைவேறி இதை பாரதிய ஜனதா கட்சி தமிழ்நாடு நாங்கள் இதை வரவேற்கின்றோம் குறிப்பாக நம்முடைய இஸ்லாமிய சொந்தங்களுக்கு அதிலும் இஸ்லாமிய மதத்தில் இருக்கக்கூடிய ஏழை இஸ்லாமிய சொந்தங்களுக்கு இது ஒரு பெரிய வரப்பிரசாதமாக நாங்கள் பார்க்கின்றோம் ஏன்னா நிறைய தமிழகத்தில் அரசியல் கட்சிகள் குழப்பத்தை ஏற்படுத்துகிறாங்க வழக்கும் போல சில அரசியல் கட்சிகள் போராட்டமெல்லாம் பண்ணுறாங்க அதனால் இந்த சட்டத்தை பற்றி கொஞ்சம் தெளிவாக எடுத்துரைக்க வேண்டியது எங்களுடைய கடமையாக இந்த நேரத்தில் நாங்கள் கருதுகின்றோம் அன்பு சொந்தங்களை நம்முடைய சுதந்திரத்திற்கு முன்பு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுக்கு முன்பு இந்த வஃப் அப்படிங்கிறது என்னன்னாங்க ஒரு இஸ்லாமியர் மதத்தின் மீது நம்பிக்கை இருக்கிறவர் ஒரு சொத்தை அவர் அதை சேரிட்டிக்காக அந்த சொத்தின் மூலம் வரக்கூடிய வருமானம் நல்ல ஒரு காரியங்களுக்காக பயன்படுத்தப்பட வேண்டும் என்று அளிக்கக்கூடிய ஒரு சொத்தினுடைய பேர் தான் அதை பராமரிக்கக்கூடியதுக்கு தான் மத்திய அரசு மாநில அரசு இன்வால்வ் ஆகிறார் சுதந்திரத்திற்கு முன்பு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுக்கு முன்பு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதிமூன்றில் பிரிட்டிஷ் அரசு முதன் முதலாக இதை பராமரிப்பதற்காக ஒரு சட்டத்தை கொண்டு வர்றாங்க முசல்மான் வஃப் வேலிடேட்டிங் ஆக்ட் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதிமூன்று இருபத்தி மூன்றில் ஒரு மாற்றம் கொண்டு வர்றாங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதுலேயும் ஒரு மாற்றம் கொண்டு வர்றாங்க ஆனால் சுதந்திரத்திற்கு பிறகுதான் முறையான ஒரு சட்டம் வஃப் ஆக்ட் நைன்டீன் ஃபிஃப்டி ஃபோர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நான்கில் முறையான ஒரு சட்டம் ஒரு மாநிலத்தில் வஃப் போர்டு ஒரு மாநிலத்தில் அந்த சொத்தை பராமரிப்பதற்காக ஒரு போர்டு வேண்டும் மத்திய அரசு சென்ட்ரல் வஃப் கவுன்சில் அதாவது மாநிலத்தில் இருக்கக்கூடிய வஃப் போர்டை எல்லாம் பராமரிப்பதற்கு ஒரு கவுன்சில் வேணும் சென்ட்ரல் கவுன்சில் இதெல்லாம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நான்கு அவர் சின்ன சின்ன மாற்றங்கள் தொடர்ச்சியாக நடக்குது பெரிய மாற்றம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி அஞ்சு வஃப் ஆக்ட் நைன்டீன் நைன்டி ஃபைவ் தொண்ணூற்றி அஞ்சில் ஒரு பெரிய மாற்றத்தை கொண்டு வர்றான் என்ன மாற்றம்னா ட்ரிபியூனல்ஸ் கொண்டு வர்றான் ஒரு பிரச்சனை இருந்தால் யார் சால்வ் பண்ணுவா ட்ரிபியூனல் எப்படி இருக்கணும் ஒரு சொத்து வஃப் சொத்தா இல்லையான்னு எப்படி முடிவு பண்ணுறது இதெல்லாம் தொண்ணூத்தஞ்சு காங்கிரஸ் ஆட்சி முடியும் தருவாயில் இரண்டாயிரத்தி பதிமூன்றில் ஒரு பெரிய மாற்றத்தை கொண்டு வர்றாங்க அதாவது தொண்ணூத்தஞ்சு சட்டத்துக்கு இரண்டாயிரத்தி பதிமூன்றில் கொஞ்சம் அமெண்ட்மெண்ட்ஸ் கொண்டு வர்றாங்க இன்றைக்கி பன்னிரண்டு ஆண்டுகள் கழித்து மறுபடியும் அந்த தொண்ணூற்றி அஞ்சு சட்டத்தில் இரண்டாயிரத்தி பதிமூன்றில் கொண்டு வந்த மாற்றங்கள் அதனுடைய சார்ந்து இன்னைக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் மாற்றங்களோடு வஃட் இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு நிறைவேற்றிடுது இதில் என்ன புதுசு எதற்காக எதிர்கட்சி நண்பர்கள் சில பேர் தமிழகத்தில் குற்றம் சுமத்துகிறாங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதிமூன்றிலிருந்து இரண்டாயிரத்தி பதிமூன்று வரை மொத்தமாக இந்தியாவில் வஃப் போர்டு அவங்களுக்கு கீழே இருந்த சொத்து பதினெட்டு லட்சம் ஏக்கர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதிமூன்றிலிருந்து இரண்டாயிரத்தி பதிமூன்று வரை பதினெட்டு லட்சம் ஏக்கர் இரண்டாயிரத்தி பதிமூன்றுலிருந்து இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரைக்கும் புதிதாக இருபத்தி ஒரு லட்சம் ஏக்கர் ஆட் ஆயிருக்கு அப்போ கணக்கு போட்டு பாருங்க அப்போ மொத்தமாக இன்றைக்கி இந்தியாவில் பஃப் போர்டு கீழே இருக்கக்கூடிய சொத்துக்கள் முப்பத்தி ஒம்பது லட்சம் ஏக்கர் இந்தியாவில் அதிகப்படியாக அவங்க கையில் தான் இருக்குது ரயில்வேஸ் மத்திய அரசு கீழே இருக்கக்கூடிய ரயில்வே வஃப் போர்டு இவங்ககிட்ட தான் ஒரு தனி நபர் அப்படிங்கிற அமைப்பாக நீங்கள் பார்த்தீங்கன்னா அதிகமான சொத்துக்கள் முப்பத்தொம்போது லட்சம் ஏக்கர் இதில் ஆச்சரியம் என்னென்னா கடந்த பன்னிரெண்டு ஆண்டுகளில் மட்டுமே இருபத்தி ஒரு லட்சம் ஏக்கர் ஆட் ஆயிருக்கு நிறைய குழப்பங்கள் உதாரணத்துக்கு தமிழகத்தில் திருச்செந்துறை ஒரு ஊரே கேள் கேலிச்சு கோவில் நலங்கள் சேர்ந்துருச்சு மக்களுக்கு ஒரே குழப்பானே என் தனிப்பட்ட சொத்தை கூட வஃப்னு எடுத்துக்கிறாங்க இந்த குழப்பத்திற்கு ஒரு தீர்வு கொடுக்க வேண்டிய கடமை மத்திய அரசுக்கு இருக்குது அதனால் இந்த சட்டத்தில் ஒரு தீர்வு நம்ம கொடுத்துருக்கோம் யார் ஒரு சொத்தை வஃப் போர்டு சொத்துன்னு சொல்ல முடியும் ஒரு அரசாங்க சொத்தை வஃப் போர்டு இத்தனை எடுத்துக்க முடியும் இந்த அமெண்ட்மெண்ட் கொண்டு வர வரைக்கும் அரசாங்கத்தினுடைய சொத்தை செக்ஷன் நாற்பதின் படி வஃப் போர்டு அவங்க ப்ராப்பர்ட்டியாக டிக்ளேர் பண்ணாங்கன்னா வேறக்கு தீர்வே இல்லை இன்றைக்கி அதை மாற்றிருக்கு ஒரு அரசாங்கத்தினுடைய சொத்தை வஃப் போர்டுன்னு சொல்கிறாங்கன்னா மாவட்ட ஆட்சியருக்கு மேலே ஒரு அதிகாரியை மாநில அரசு நியமிக்கணும் அந்த அதிகாரி எல்லாம் பரிந்துரைச்சு பார்த்துட்டு மாவட்ட ஆட்சியருக்கு சொல்லுவார் இது அரசாங்க சொத்தா வஃப் சொத்தா முதன் முதலாக அரசாங்க சொத்து ஒரு நேர்மையான முறையில் காப்பாற்றப்பட்டிருக்கிறது ரெண்டாவது ஒஃப் போர்டை பொறுத்த வரைக்கும் வஃப் ஒரு சொத்தை கொடுக்குறீங்கன்னா அது யார் கொடுக்கலான்னு இன்றைக்கி இன்னைக்கு வரைமுறை கொண்டு வந்திருக்கும் இந்த இந்த சட்டத்தின் மூலமாக சொத்துனுடைய ஓனர் தான் சொல்ல முடியும் ஏன் சொத்தை நான் வஃப்பாக டிக்ளேர் பண்ணி நான் கொடுக்குறேன்னு நீங்கள் பார்த்துக்கங்க அதாவது யாரையும் சொத்தை எல்லாம் அவங்க எடுக்க முடியாது செக்ஷன் நூற்றி எட்டு முதல்ல செக்ஷன் நூற்றி எட்டு எப்படி இருந்துச்சுன்னா அந்த ட்ரிபியூனலுக்கு உச்சகச்சமான அதிகாரம் அந்த ட்ரிபியூனல் முடிவு பண்ணிடுச்சுன்னா நீங்களும் நானும் அவங்க ரெஜிஸ்டர் ஆஃபீஸ்க்கு அனுப்பிடுவாங்க இந்த சொத்து வஃப் போர்டு சொத்துன்னு நீங்கள் நானும் தலைகீழாக நின்று தண்ணி குடிச்சா கூட அந்த சொத்தை மாற்ற முடியாது இன்னைக்கு அதுக்கு ஒரு தீர்ப்பு இஸ்லாம் மதத்தை பொறுத்தவரை ஷியா சொன்னி அப்படின்னு மட்டும் இருந்துச்சு அந்த இஸ்லாம் மதத்துக்கு இருக்கக்கூடிய உட்பிரிவு ஷியா சொன்னி மட்டும் சொன்னி மட்டும் இன்னைக்கு வஃப் போர்டில் இருந்தாங்க நாம் இன்னைக்கு அதை எக்ஸ்பிளான் பண்ணி அகா கான் அப்படின்னு ஒரு சமுதாயத்தை கொண்டு வந்திருக்கோம் போரா சமுதாயத்தை கொண்டு வந்திருக்கோம் இன்னைக்கு இஸ்லாம் சமுதாயத்தில் இருக்கக்கூடிய சமுதாயம் அகா கான் சமுதாயமாக இருக்கட்டும் போரா முஸ்லீமாக இருக்கட்டும் அவர்களுடைய பெயரை முதன் முதலாக சட்டத்தில் பயன்படுத்தி அவர்களும் இதில் நிர்வாகிக்கக்கூடிய தன்மை இருக்குது தமிழ்நாடு முதலமைச்சர் உட்பட நிறைய பொய் சொல்கிறாங்க ஐயோ அதாவது ஒரு வக்ஸ் போர்டுக்குள்ளே எப்படி இஸ்லாமியர் இல்லாதவங்களை கொண்டு வரலாம் இந்தியாவை பொறுத்தவரை நாம் தெளிவாக இருக்கின்றோம் வஃப் போர்டு என்பது இஸ்லாம் மதம் மட்டும் இருக்கக்கூடியவர்கள் வஃப் போர்டு அல்ல முட்டாவாளின்னு சொல்கிறோம் அதாவது அந்த வஃனுடைய சொத்தை நிர்வாகிக்கக்கூடியவர் இஸ்லாமியராக இருக்கணும் அதில் எந்த மாற்று கருத்து இல்லை ஆனால் அதை கண்காணிக்கக்கூடிய போர்டு ஸ்டேட் வஃப் போர்டு அதில் எல்லாம் இஸ்லாமியராக இருக்க வேண்டிய அவசியம் இல்லை காரணம் அது சேரிட்டிஸ் ஆக்ட் கீழே வருது ஒரு சேரிட்டி கமிஷனர் எந்த மதமாக இருக்கலாம் அதே போல் வஃப் போர்டை வரைக்கும் இந்த சட்டத்தில் நான் இஸ்லாமியர்கள் இஸ்லாம் மதத்தை சாராதவங்க அட்வொகேட்டாக இருக்கிறாங்க ஒரு சகோதரியாக இருக்கிறாங்க ஒரு எக்ஸ்பர்ட்டாக இருக்கிறாங்க ஒரு சுப்ரீம் கோர்ட் லாயராக இருக்கிறாங்க சட்டத்தை பற்றி தெரியும் அவங்கெல்லாம் இன்றைக்கி வர முடியும் இதை வந்து வேண்டுமென்றே தமிழகத்தில் திமுக போன்ற சில கட்சிகள் ஐயோ மதத்தை சாராதவங்கள்லாம் கொண்டு வர்றாங்க அது கிடையாது அதே போல் சென்ட்ரல் பஃப் கவுன்சில் அவங்க வேலை மாநிலத்தில் இருக்கக்கூடிய பஃப் போர்டை மேனேஜ் பண்ணுறது அதிலும் இஸ்லாம் மதத்தை சாராதவங்க இருக்கலாம் எந்த தப்பு இல்லை ஆனால் முட்டாவாலி இஸ்லாம் தான் ஏன்னா அவங்க தான் இந்த வஃப் சொத்தை நிர்வாகிக்கக்கூடிய தன்மை இருக்கு அப்படி இருக்கும் பொழுது இது கிறிஸ்தவ சகோதர சகோதரிகள் பெருசாக பாராட்டியிருக்கிறாங்க காரணம் என்னன்னா அவங்களுக்கு ஒரு பெரிய வரப்பிரசாதம் செக்ஷன் நாற்பது செக்ஷன் நூற்றி எட்டு ரெண்டுமே அன்னைக்கு ரிமூவ் பண்ணியிருக்கு ஒரு கிறிஸ்தவ சர்ச்சினுடைய சொத்துக்களை இன்னைக்கு பஃப் போர்டு அவங்களுடைய சொத்துன்னு போராட்டத்தில் எடுத்திருக்காங்க அப்போ அந்த கிறிஸ்தவ மதத்தை சார்ந்தவங்க எங்கேயுமே போய் திரும்ப வாங்க முடியாது ஆனால் ட்ரிபியூனல் அப்பீல் போக முடியாது இன்றைக்கி அந்த செக்ஷன் நாற்பது செக்ஷன் நூற்றி எட்டு தூக்கியிருக்கோம் அதனால் எல்லா விதமான சகோதரர்கள் குறிப்பாக இஸ்லாமில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு இன்றைக்கி நம்ம முதன் முதலாக சொல்லியிருக்கோம் பெண்களை சார்ந்த என்ஜிஓ அவங்களுக்கு நிதி உதவி மைக்ரோ ஃபினான்ஸ் இதெல்லாம் செய்யணும் இதெல்லாம் அந்த பப் சட்டத்தில் வந்திருக்கக்கூடிய திருத்தம் போல பேக்வேர்டு கிளாஸ் முஸ்லீம் அவங்களுக்கு மரியாதை ஷியா சுன்னி சகோதர சகோதரிகளை தாண்டி புதுசாக அகா கான் போரா முஸ்லீம் சொல்ல கொண்டு வந்திருக்கோம் அப்படி இருக்கும் பொழுது ரொம்ப ஏற்புடையதாக எல்லா மக்களும் ஏற்றுக்கொண்ட யாருக்கும் எதிராக எதிராக இல்லாத ஒரு சட்ட திருத்தத்தை லோக்சபாவில் ராஜ்யசபாவில் கொண்டு வந்து இந்திய மக்களுக்கு நாங்கள் சமர்ப்பித்திருக்கின்றோம் இதில் பத்திரிகை நண்பர்கள் கவனிக்க வேண்டியது பத்திரிகை நண்பர்கள் கவனிக்க வேண்டியது நம்முடைய என்டிஏ கூட்டணியில் இல்லாத கட்சிகள் ஓட்டு போட்டிருக்காங்க நல்லா கவனிக்க குறிப்பாக நவீன் பட்நாயக் அவருடைய கட்சி விப்பு கொடுக்கல மனசாட்சிப்படி ஓட்டு போடும் ஜெகன்மோகன் ரெட்டி அவங்களுடைய ஒய்எஸ்ஆர் கட்சி விப்பு கொடுக்கலை மனசாட்சிப்படி ஓட்டு போடும் ஸோ நம்முடைய என்டிஏ கூட்டணியை சாராத கட்சிகளும் வாக்களித்து லோக்சபாவில் இரநூத்தி எண்பத்தி எட்டு ஓட்டுக்கள் ராஜ்யசபாவில் நூற்றி இருபத்தி ஐந்து ஓட்டுக்கள் நம்ம கிடச்சி ரொம்ப கம்ப்ளீட் மெஜாரிட்டியோடு நல்லா ஜெயி நல்லா ஜெயிச்சது சட்டம் வந்திருக்கு அதனால் தமிழகத்தில் நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் ஐயா மு ஸ்டாலின் அவர்கள் சும்மா இந்த மைனாரிட்டி சமுதாயத்தில் பயத்தை ஏற்படுத்துவது மட்டுமே முழுநேர வேலையாக வச்சுருக்கிறாங்க சும்மா பயத்தை ஏற்படுத்துவாங்க இதை பிடுங்கிட்டாங்க அதை பிடுங்கிட்டாங்க இன்றைக்கி மைனாரிட்டி சகோதர சகோதரிகளை எம்பவர் பண்ணியிருக்கோம் எம்பவர் பண்ணியிருக்கோம் அவங்களுக்கு நம்பிக்கை கொடுத்துருக்கோம் அவங்களுக்கு உரிமை கொடுத்துருக்கோம் அப்படி இருக்கும் பொழுது எப்படி இது இஸ்லாம் மதத்திற்கு சகோதரர்களுக்கு எதிரான ஒரு சட்டமாக இருக்கும் அதனால தான் கொஞ்சம் விலாவரியாக நம்முடைய பத்திரிகை பெற்ற பேசுகிறோம் அன்பு சொந்தங்களே அது மட்டும் இல்லை இன்னைக்கு மொத்தம் இருக்கக்கூடிய முப்பத்தி ஒம்போது லட்சம் ஏக்கர் வஃப் போர்டு போர்டு கீழ் இருக்கிறது சம்பாதித்த வருமானம் நூற்றி இருபத்தாறு கோடி இது தமிழ்நாட்டில் எச்ஆர்என்சி டிபார்ட்மெண்டோட மோசமா ஃபங்க்ஷன் ஆகிடுது மொத்தமாக போன ஆண்டு சம்பாதனை வஃப் போர்டு நூற்றி இருபத்தாறு கோடி சச்சர கமிட்டி மன்மோகன் சிங் ஐயா போடும் போது என்ன சொன்னாங்கன்னா ஒரு பஃப் போ முறையாக நிர்வாகம் செஞ்சால் பத்தாயிரம் கோடி ரூபாய் சம்பாதிக்க முடியும் அதனால் இன்னைக்கு எல்லாமே லாங் லீஸ்ல கொடுத்து தமிழ்நாட்டில் நான் குறிப்பாக சொல்கிறேன் ஒரு சப் சப்இன்ஸ்பெக்டர் திருநெல்வேலியில் கொண்டாங்க எது கொண்டாங்க சமீபத்தில் ரிட்டையர்ட் இன்ஸ்பெக்டர் எது கொண்டாங்க வாக்ஸ் பிரச்சனை வஃபுனுடைய சொத்தை ஒரு திமுக காரை அபகரித்து வச்சிருக்கிறான்னு சொன்னாங்க அதை எதிர்த்து கேள்வி கேட்டதற்காக அவர் படுகொலை செய்யப்பட்டார் இன்னைக்கு ஏன் திமுக அதை எதிர்க்குது பாதி ஊரில் வஃப் ப்ராப்பர்ட்டியை திமுக காரை அபகரித்து வச்சிருக்கிறான் அவன் அந்த ப்ராப்பர்ட்டியில் வரக்கூடிய நியாயமான சொத்தை வஃப் போடுக்கு அந்த பணம் போகணும் அதனால தான் வெறும் நூற்றி இருபத்தாறு கோடி ரூபா தான் நீங்களே யோசிச்சு பாருங்கள் முப்பத்தொம்போது லட்சம் ஏக்கர் வெறும் நூற்றி இருபத்தாறு கோடி ரூபாய் சம்பாதிக்கும் நான்கு ஆண்டுகள் கொளுத்து பாருங்கள் பத்திரிகை நண்பர்களே நீங்கள் ஆண்டுகள் கழித்து பாருங்க இந்த வஃப் போர்டு எவ்வளவு சம்பாதிக்குதுன்னு மட்டும் பாருங்கள் அது எல்லாமே இஸ்லாமிய சொந்தங்களுக்கு அந்த பணம் போகணும் குறிப்பாக ஏழை இஸ்லாமிய சகோதரிகளுக்கு அந்த பணம் போக வேண்டும் அதனால் நிச்சயமாக இந்த அற்புதமான சட்டத்தை கொண்டு வந்ததற்காக பாரத பிரதமர் நரேந்திர மோடியா அவர்களுக்கு தமிழக பாரதிய ஜனதா கட்சி சார்பாக நாங்கள் பாராட்டுகளையும் நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவிச்சுக்கிறோம் ரெண்டாவது கேள்வி கேள்விக்குறோம் ரெண்டாவது மருதமலை கும்பாபிஷேகம் இன்னைக்கு நடந்தது நம்முடைய முருகபெருமான் மருதமலையில் முருகபெருமானை நடந்த கும்பாபிஷேகமா இல்லை திமுக காரங்களே அவர்களுக்கு அவர்கள் நடத்திய மாநாடான் சந்தேகமாக இருக்கு பக்தர்கள் எல்லாமே நேற்று சாயந்திரத்திலிருந்து படிக்கட்டுக்கு வெளியே நிற்க வச்சுருக்கிறாங்க படியலேர கூட விடலை அமைச்சர் பாபா அவருடைய மனைவியும் குழந்தையும் போலீஸ் எஸ்காட்டு போட்டு மருதமலை கூட்டிகிட்டு போகிறாங்க இந்த அநியாயத்தை பார்த்துருக்குறீங்களா ஒரு அறநிலைத்துறை அமைச்சர்னுடைய மனைவியும் மகனும் மகளும் குடும்பமும் எஸ்காட்டு போட்டு மருதமலை எஸ்காட்டு போட்டு ஆனால் முருகபெருமானுக்கு சேவை செய்யக்கூடிய கோயம்புத்தூர் மக்கள் அவங்கெல்லாம் கையை கட்டிக்கிட்டு படிக்கையில் நிற்கிறாங்க விபூதி கூட கொடுக்கல ஏழ்நூற்றி ஐம்பது சிறப்பு தரிசன பாஸ் அந்த ஏழ்நூற்றி ஐம்பதும் கரைவேட்டி கட்டியிருக்கக்கூடிய திமுக காரங்களுக்கு கொடுத்துட்டாங்க அப்போ தொடர்ந்து நாங்கள் சொல்லுவது இன்றைக்கி மருதமலையில் முருக பெருமான அவமானப்படுத்தியிருக்கிறாங்க உண்மையான பக்தர்களை உள்ள விடுல கும்பாபிஷேகத்தில் எப்படி நடத்தப்பட வேண்டுமோ அது போல் நடத்தலை இது திமுக மாநாடு போல சேகர் பாபா அவர்களுடைய மனைவியும் குழந்தையும் ஏதோ கோயம்புத்தூருக்கு டூரிசம் வந்துட்டு அப்படியே மருதமலை கட்டி பார்த்த மாதிரி வந்திருக்கிறாங்க அதனால இதை பாரதிய ஜனதா கட்சி வன்மையாக கண்டிக்கின்றோம் தமிழகத்தில் இதனால் தான் அறநிலைத்துறை இருக்கக்கூடாது என்று தொடர்ந்து சொல்லுகின்றோம் இதுவும் ஒரு பாயிண்ட் நோட் பண்ணிட்டீங்கன்னு அதனால் முருகப்பெருமான் பனிஷ்மெண்ட் கொடுக்கட்டும் எந்த ஒரு அமைச்சர்களுமே கலந்துக்கல ஏன் அந்த மரியாதை கூட முருகப்பெருமானை கொடுக்க மாட்டிங்களா அமைச்சருக்கு அப்படி என்ன வேலை ஒரு முக்கியமான கோயிலுடைய கும்பாபிஷேகம் நடக்குது அமைச்சருக்கு தலைவர் என்னென்ன வேலை மாவட்டத்தினுடைய அமைச்சர் எங்கே போனார் அறநிலைத்துறை அமைச்சர் எங்கே போனார் ஏன் அவங்களாம் வந்து பங்கேற்க முடியாதா அரசின் சார்பாக வந்து அமைச்சர் இருந்தால் தானே பிரச்சனை இருந்தால் சால்வ் பண்ண முடியும் அதனால் நிச்சயமாக இந்த வெக்கங்கட்ட செயலை பாரதிய ஜனதா கட்சி கண்டிக்கின்றோம் அதனால் அமைச்சர் சேகர்பாபு அவர்கள் இதே போல தான் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி இங்கே குறும்பு பண்ணாருங்க எங்கேனே திருச்சியில் ஸ்ரீரங்கம் கோயில் அங்கேயும் அவருடைய குடும்பம் இதே மாதிரி வந்து சொர்க்கவாசல் திறக்கிற அன்னைக்கு பிரச்சனை பண்ணி டோக்கனில் வந்த பப்ளிக் எல்லாம் தள்ளி பெரிய பிரச்சனை ஆச்சு அதனால் சேகர்பாபு அவருடைய செயல் தொடர்ந்து அத்துமீறி கொண்டிருக்கின்றார் இதை முருகபெருமான பார்த்துக்கிட்டு இருக்காரு தக்க நேரத்தில் பனிஷ்மெண்ட் கொடுப்பாருன்னு நம்புறோம் இதெல்லாம் முக்கியமான வஃப்போட பற்றி தொண்டை தண்ணி கத்தி வேறு எல்லாம் ஊற்றி பேசிகிட்டு இருக்கேன் அதை பற்றி ரெண்டு கேள்வி கேளுங்க நான் ஏற்கனவே நான் சொல்லியிருக்கிறேன் கோயம்புத்தூரில் மிக தெளிவாக நான் சொல்லியிருக்கின்றேன் பாரதிய ஜனதா கட்சி தமிழ்நாடு புதிய தலைவருடைய தேர்தல் டெல்லியில் நான் போய் சந்திச்சிட்டு வந்த பிறகு நான் பேசுகிறேன் பேசிக்கிறேன் அதே நேரத்தில் குறிப்பாக எப்படி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலை போகின்றோம் என்பதையும் கூட ஓரளவுக்கு வெளிப்படையாக நம்ம சொல்லியிருக்கிறோம் இதற்கு மேலே நான் கருத்து சொல்ல விரும்புலிங்கன்னா அன்றைக்கி பேட்டியில் அவ்வளோ விழாவாக நான் பேசியிருக்கிறேன் அதனால் புதிய தேர்தல் புதிய தலைவருக்கான தேர்தல் விரைவில் நடக்கும் அதை நீங்கள் பாருங்க அதுக்கப்புறம் பத்திரிக்கையாளர் சந்திப்பில் நான் விழாவறியாக அண்ணா ஜனநாயகத்தில் போராட்டம் நடக்கிறது தப்பில்லைங்கண்ணா அது தாவேக்காவாக இருக்கட்டும் எந்த கட்சியாக இருக்கட்டும் போராட்டம் பண்ணட்டும் நான் ரெண்டே கேள்விதான் கேட்குறேன் எதுக்கு போராட்டம் பண்ணீங்க எந்த பாயிண்ட் நாங்கள் கொண்டு வந்தது தப்புன்னு நினைக்கிறீங்க எந்த நாங்கள் சரியாக செஞ்சுருக்கோம்னு நினைக்கிறீங்க அதிகாரப்பூர்வமாக ஜேபிசி ஜாயிண்ட் பார்லிமெண்ட்ரி கமிட்டிக்கு லெட்டர் பேடில் உங்கள் சஜஷனை கொடுத்தீங்களா இன்றைக்கி நான் வந்து போராட்டம் பண்ணுறேன் எங்கள் தலைவர் சொல்லியிருக்காருன்னு கீழே சுத்திட்டு இருக்கிறீங்க சரி உங்களுக்காக ஜேபிசி போட்டோம் ஒரு கோடி பேர் சஜஷன் கொடுத்தாங்க ஒரு கோடி சஜஷன் வந்துச்சு தாவே கேளு கருத்து சொன்னீங்களா ஜேபிசிக்கு நீங்கள் கருத்து சொல்லி நல்ல கருத்தாக இருந்தால் கண்டிப்பாக நாங்கள் எடுத்திருப்போம் சரி இன்னைக்கு போராட்டம் பண்ணுறீங்க எதுக்கு போராட்டம் பண்ணுறீங்க நான் இவ்வளோ விழாவியாக பேசுகிறேன் இதான் பாயிண்ட்டுங்கிறேன் இதான் காரணங்கிறேன் நான் சொன்னதில் தப்பு எங்கேயாச்சும் இருக்குதா நீங்கள் சொல்லுங்க எதற்கு போராட்டம் செய்கிறனே தெரியாமல் ஒரு கட்சி தமிழ்நாட்டில் போராட்டம் செய்து கொண்டிருக்கின்றார்கள் அது தாவேக்கா எதுக்கு போராட்டம் பண்ணுறாங்கன்னு அண்ணா இந்த பாயிண்ட் தப்பு எத்தனை டைம் சட்ட திருத்தம் மாற்றிருக்கிறாங்க ஐம்பத்தி நாலு முதல் சட்டம் அதன் பிறகு அவ்வளோ அமெண்ட்மெண்ட் தொண்ணூத்தஞ்சு பெரிய சட்டம் அதன் பிறகு அவ்வளோ அமெண்ட்மெண்ட் ரெண்டாயிரத்தி பதிமூணு மேஜர் அமெண்ட்மெண்ட் ஏன் ரெண்டாயிரத்தி பதிமூணு காங்கிரஸ் ஆட்சியில் சகோதரருக்கு தெரியும் நூற்றி இருபத்தி மூணு ப்ராப்பர்ட்டி லூட்டன்ஸ் டெல்லி சென்ட்ரல் டெல்லி நூற்றி இருபத்தி மூணு ப்ராப்பர்ட்டியை ஒஃப் ப்ராபர்ட்டின்னு டெக்ளேர் பண்ணி ஒரே நைட்டில் சேர்த்துக்கிட்டாங்க அதெல்லாம் நியாயமா நூற்றி இருபத்தி மூணு ப்ராப்பர்ட்டி சென்ட்ரல் டெல்லியில் நினைச்சாங்க ஒரே நைட்டு லட்சக்கணக்கான கோடி ரூபாய் வருமானம் பொறுப்பு இருக்கக்கூடிய ப்ராப்பர்ட்டி

அண்ண நம்ம விஷயம் புரிஞ்சுக்கிறோங்க ஒரு ஒரு அரசியல் கட்சிகளுக்கு அவர்கள் நிலைப்பாடு இருக்கட்டும் நாங்கள் அதை மதிக்கிறோம் இருந்து தவறு இருப்பதாக நான் பார்க்கல ஒரு ஒரு அரசியல் கட்சியினுடைய நிலைப்பாடு நாங்கள் சட்டத்தை கொண்டு வந்திருக்கோம் சட்டத்தில் இருக்கக்கூடிய சிறப்பு அம்சங்களை சொல்ல வேண்டியது எங்களுடைய கடமை பத்திரிகை நண்பர்கள் மூலமாக உங்கள் கேள்விக்கு பதில் சொல்ல வேண்டியது எங்கள் கடமை அதே நேரத்தில் தப்பு பண்றோம்னா திருத்திக்கிறதுக்கு ஜேபிசி ஒரு வாய்ப்பு பதிமூன்று அமெண்ட்மெண்ட் சொன்னாங்க பதிமூன்றும் செஞ்சிட்டோம் பதிமூணும் ஏற்றுக்கிட்டாச்சு அதில் எல்லா கட்சியும் சொன்னாங்க மேஜர் அமெண்ட்மெண்ட் அரசு கொண்டு வந்ததுலேருந்து பதிமூன்று திருத்தங்களை ஒத்துக்கிட்டோம் அதனால் ஒரு ஒரு கட்சிக்கு ஒரு நிலைப்பாடு அதை நாங்கள் பெரிதாக எடுத்துக்கொள்ளவில்லை ஏன்னா ராஜ்யசபாவில் கம்ஃபர்டபுளாக நம்ம ஜெயிச்சிருக்கோம் லோக்சபா கம்ஃபர்டபுளாக ஜெயிச்சிருக்கோம் அதனால் ஓட்டு போட்டவர்களுக்கு நாங்கள் தலை வணங்குகின்றோம் ஓட்டு நேற்று போடாதவர்கள் கூட வருகின்ற காலத்தில் தங்களுடைய மனதை மாற்றிக்கொள்வார்கள் என்று நம்புகின்றோம்

பாகுபலி பார்ட் ஒன் பார்ட் டூ மாதிரி நீட்டு பார்ட் ஒன் பார்ட் டூ பார்ட் ஃபைவ் க்ளோஸ் இனி நீட்டுக்கு சாப்டர் இல்லை ஏன்னா அது பிரசிடென்ட் ஆஃப் இந்தியா கையில் இருக்கிற வரைக்கும் தான் அவங்க ஆட்டம் கவர்னருக்கு அனுப்பிச்சேன் கவர்னர் அனுப்பலை பிரசிடென்ட் ஆஃப் இந்தியா அனுப்பிச்சேன் ஜனாதிபதி சும்மாவே வச்சிருக்கிறாங்க இன்னைக்கு ஜனாதிபதி அவர்கள் நிராகரிச்சு திருப்பி அனுப்பிட்டாங்க அதாவது நீங்கள் சொல்லியிருக்கக்கூடிய விஷயத்தை நாங்கள் ஏற்றுக்க மாட்டோம் நீங்கள் சொல்லியிருக்கக்கூடிய காரணங்களையும் ஏற்றுக்க மாட்டோம் நீட் இந்திய மக்களுக்கு தமிழக குழந்தைகளுக்கு நல்லதுன்னு பிரசிடென்ட் அவங்க திமுக அசம்பிளியில் போட்ட ரெசல்யூஷனை நிராகரித்து திரும்ப பதில் கடிதம் அதிகாரப்பூர்வமாக முதலமைச்சருக்கு போட்டாங்க முதலமைச்சருடைய நீட்டு நாடகம் அதிகாரப்பூர்வமாக முடிவுக்கு வந்துருச்சு அவர் புதிய நாடகத்தை தொடங்க வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கிறேன் அந்த புதிய நாடகத்திற்கு அனைத்து கட்சி கூட்டம்னு டிராமா பண்ணுவார் அதுக்கு எல்லாத்தையும் கூப்பிடுவார் வழக்கமாக அடுத்து நான் முதலமைச்சரை சேலஞ்சு பண்ணுறேன் சுப்ரீம் கோர்ட்டுக்கு போங்க இதுக்கு தான் இதுக்கு தான் நான் காத்துக்கிட்டு இருந்தேன் ஜனாதிபதி அவங்க ரிஜெக்ட் பண்ணணும் வேற எந்த வாய்ப்பு இருக்கக்கூடாது உங்களுக்கு இருக்கக்கூடிய ஒரே ஒரு வாய்ப்பு சுப்ரீம் கோர்ட் ஆனால் சுப்ரீம் கோர்ட்டுக்கு மட்டும் போக மாட்டாங்க ஏன்னா நீட்டு வந்ததே சுப்ரீம் கோர்ட் மூலமாகத்தான் நீட்டு வந்ததே சுப்ரீம் கோர்ட் மூலமாகத்தான் இன்னைக்கு இந்த பார்ட்டிகள்லாம் ஒன்பதாம் தேதி எட்டாம் தேதி எப்போ மீட்டிங் கூப்பிடுறாங்களோ சுப்ரீம் கோர்ட்டுக்கு போகாமல் சைனாவுக்கு போகலாமா ஜப்பானுக்கு போகலாமா ரஷ்யாவுக்கு போகலாமான்னு அந்த மீட்டிங் நடக்கும் தைரியம் இருந்தால் சுப்ரீம் கோர்ட்டுக்கு போங்க சுப்ரீம் கோர்ட்லேயும் ரிஜெக்ட் ஆகி வரட்டும் குழந்தைகளுக்கு ஒரே மனநிலையோடு சமமான மனநிலையோடு படிக்க ஆரம்பிக்கும் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி யாரும் போட்டி போடுவது இல்லனே பாரதிய ஜனதா கட்சியில தலைவர்களுக்கு போட்டி எல்லாம் கிடையாது எல்லாரும் சேர்ந்து ஒரு தலைவரை தேர்ந்தெடுப்போம் அவ்வளோதான் இதுல போட்டி எங்க வந்துச்சு தான் தலைவர் போட்டியில் நான் இல்லைன்னு சொன்னேன் தலைவருக்கு வந்து மற்ற கட்சி மாதிரி ஐம்பது பேர் போய் சாரிங்கனா ஐம்பது பேர் போய் தலைவர் கட்சிக்காக நாமினேஷன் கொடுத்து அது ஓட்டெடுப்பு நடத்தி அப்படின்லாம் கிடையாதுங்கண்ணா எல்லோரும் சேர்ந்து ஏக மனதோடு ஒரு மனதோடு ஒரு தலைவரை தேர்ந்தெடுப்போம் அப்ப போட்டி எங்கிருந்து வருதுங்கண்ணா தோட்டத்துக்கு போயிரம் ஏன் தலைவா எனக்கு என்ன மரியாதை கொடுக்க மாட்டீங்களா நீங்க அதுக்குள்ள மறந்துருவீங்களா ஒரு விவசாயியோட பையனா இருப்பேன் மறந்து மறந்துருவீங்களா என்னுடைய பணி ஒரு தொண்டனாக எப்பொழுதும் தொடருங்கண்ணா கரப்ஷனுக்கு எதிராக வந்தவன் தான் அதில் சமரசம் கிடையாது யாராக இருந்தாலும் சமரசம் இல்லை ஒரு நாள் இல்லைன்னா ஒரு நாள் தமிழ்நாட்டில் நல்ல ஒரு ஆட்சியை கொண்டு வருவதற்கான முயற்சி தொடரும் இந்த நேரத்தில் தேசிய கட்சியாக இருக்கிறோம் பல விஷயத்தை பார்க்கணும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் தமிழ்நாட்டுக்கு முக்கியம் மக்களுக்கு முக்கியம் மக்கள் திரும்ப அஞ்சு வருஷம் இதே திமுக கொடுமையில் மக்கள் மறுபடியும் அஞ்சு வருஷம் மாட்டணுமா அதையெல்லாம் பார்க்க வேண்டிய கட்டாயம் இருக்குது

அதாவது திமுகவினுடைய அமைச்சரவையில் பதிமூன்று பேர்த்து மேலே இன்னைக்கு வருமானத்துக்கு அதிகமாக சொத்து சேர்த்த வழக்கு தமிழ்நாடு நீதிமன்றங்கள் நடக்குது டிஸ்ட்ரிக்ட் கோர்ட்டில் கோர்ட்ல நடக்குது பதிமூன்று அமைச்சர்கள் முப்பத்தஞ்சு பேர்த்தில் வருமானத்துக்கு அதிகமாக சொத்து சேர்த்த வழக்கு இதை கேட்கலாமே முதலமைச்சர் பக்கத்து மாநிலத்துக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ணலான்னு எப்படி இதெல்லாம் கேட்காம டாஸ்மார்க் வழக்கை மட்டும் பக்கத்து மாநிலத்துக்கு மாற்றணுமா என்ன டிராமா பாருங்கள் இவங்க தான் குதிச்சு குதிச்சு ஹைகோர்ட்டுக்கு போனாங்க இவங்க தான் குதிச்சு குதிச்சு ஹைகோர்ட்டில் ஸ்டே கேட்டாங்க இப்போ ஹைகோர்ட்டில் அமர்வு மாறிய பிறகு அமர்வு நீதிபதிகள் மாறிய பிறகு இன்னைக்கு முதலமைச்சர் தலைமையில் இருக்கக்கூடிய குரூப் என்ன பண்ணுது ஐயையோ சுப்ரீம் கோர்ட்டுக்கு போயிருக்கிறாங்க இன்றைக்கி ஐயோ இதை டாஸ்மார்க் வழக்க பக்கத்து மாநிலத்துக்கு மாற்று நான் முதலமைச்சர் கேட்குறேன் ஐயா பதிமூன்று அமைச்சர்கள் மீது வருமானத்துக்கு அதிகமாக சொத்து சேர்த்த வழக்க இதே கடிதம் போட்டு பக்கத்து மாநிலத்துக்கு அனுப்புங்க அப்புறம் டாஸ்மார்க்கு நானும் உங்களோட சேர்ந்து சப்போர்ட் பண்ணுறேன் உங்களுக்கு ஒரு நாயம் ஊருக்கு ஒரு நாய் நீதிமன்றம்னால் நியாயமாக இருப்பாங்க நேர்மையாக இருப்பாங்கன்னு சொல்கிற நீங்கள் டாஸ்மாக்க்கு மட்டும் ஏன் பக்கத்து மாநிலத்துக்கு போனப்போ உங்கள் மடியில் கனம் இருக்குது வழியில் பயம் இருக்குது எதையோ மறைப்பதற்கான முயற்சியில் இறங்கியிருக்கிறீங்க அன்னைக்கு டாஸ்மார்க் ஆர்ப்பாட்டத்தில் நான் சொன்னது நடக்கத்தான் போகும் கைதுகள் இருக்கும் எனக்கு நம்பிக்கை இருக்குது இடி மேலே அவங்க நேர்மையான முறையில் விசாரணை பண்ணணும் நேர்மையான முறையில் தப்பு செஞ்சவங்கள கைது பண்ணணும் மக்களுடைய வரிப்பணத்தை திருமணம் மட்டும் கொண்டு வந்து சேர்க்கணும்